சுவாமி சரணம் ஐயப்பா. ஐயப்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, மனிதன் எதற்காக மலையில் ஏறுகிறான், மலையை நாடி ஏன் செல்கிறான், இதற்கான அர்த்தம் மற்றும் விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் பெரும் துன்பம். அவனால் வாழ்க்கையில் எதிலுமே அவனால் மீண்டு வர முடியாத சூழ்நிலை. அப்போது ஒரு வயதான மூதாட்டி கூறுகிறார். என்ன கூறுகிறார் என்றால், அந்த துன்பப்படுகிற மனிதனை பார்த்து, நீ என்னுடன் மலைக்கு வா என்று கூறுகிறார். கூறிவிட்டு அந்த மூதாட்டி சென்று விடுகிறார். உடனே இவர், இந்த துன்பப்படும் நபர், உடனே மலையில் ஏறத் தொடங்குகிறார். இவர் மலையில் ஏற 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 இவருடைய துன்பங்கள் அனைத்தும் அந்த மலையின் உச்சியில் நின்று பார்க்கும்போது சிறு துகள்களாக தெரிகிறது. எப்படி இவர் மலை உச்சியில் ஏற ஏற இவருடைய துன்பங்கள் அனைத்தும் கீழே ஒரு சிறு துகள்களாக தெரிகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பகவான் ஐயப்பன் என்ன கூறுகிறார் என்றால், என்னை நாடி நீ மலை ஏற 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 உன் துன்பங்கள் அனைத்தும் பொடி பொடியாய் சிறு துகள்களாக உன் கண்ணுக்கு தெரியும் என்று பகவான் ஐயப்பன் கூறுகிறார். அதனால்தான் நாம் ஐயப்பனை பல மலைகள் தாண்டி நாம் 18 படி ஏறி பகவான் ஐயப்பனை தரிசிக்கின்றோம். இதுதான் மலை ஏறுவதற்கான அர்த்தம். சுவாமியே சரணம் ஐயப்பா.